இலக்கிய கழகம் 1973 திருச்சியிலே வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு அமைப்பாகும். இந்த இஸ்லாமிய இலக்கிய கழகம் இன்றைக்கு 50 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் பொன்விழா மாநாடாக வருகிற 9, 10, 11 ஆகிய 3 நாட்களிலே MIET கல்லூரியில் உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டினை நடத்த இருக்கிறது. ஓரிரு நூல்களே இஸ்லாமிய இலக்கியங்கள் என்று அறியப்பட்டிருந்த சூழலை மாற்றி இன்றைக்கு 2000 நூல்களுக்கு மேற்பட்டவற்றை தமிழ்கூறு நல்லுலகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெருமை இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை சாரும். பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே இருக்கைகள், அறக்கட்டளைகள் நிறுவுவதற்கும் மத நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கும் மானுட நேயத்தை தழைக்கச் செய்வதற்கும் இஸ்லாமிய இலக்கிய கழகம் இதுவரை பாடுபட்டு வந்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் நடத்த இருக்கிற மாநாட்டுடைய கொள்கை முழக்கம் கூட இணைப்பே இலக்கியம். மனிதர்களை இணைப்பது, மனித இதயங்களை இணைப்பது, மானுடத்தை செழிக்க வைப்பது, சமய நல்லிணக்கத்தை தழைக்க வைப்பது, சமூக நீதியை நிலைநாட்டுவது, இத காரணங்களுக்காகத்தான் இந்த மாநாடு முக்கியத்துவமாக நோக்கமாக வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிலே முதல் நாளிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேருரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் சிறப்பாக நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீகுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் KMK அவர்கள் மாநாட்டு தொடக்க உரையை நிகழ்த்த இருக்கிறார். இந்த மாநாட்டிலே மலரையும் ஆய்வுக்கோவை நூல்களையும் வெளியிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். முதல் நாள் நிகழ்ச்சியில் தான் செய்த மகத்தான சாதனைகளுக்காக நாங்கள் அருமைமிகு தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் KM Kader Moideen அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பொற்கிழியுடன் கூடிய உமறு புலவர் விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறோம். அதேபோல சென்னை மேனாள் துணைவேந்தர் கல்வியாளர் சே சாதிக் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பொற்கிழியோடு கல்வி கோ என்கிற விருதினை வழங்க இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சமய நல்லிணக்க கருத்தரங்கமாக பீட்டர் அல்போன்ஸ், தவத்திருக்குடில் சுவாமிகள் மற்றும் ஜெகத் கஸ்பர் இவர்களெல்லாம் கலந்து கொள்கிற சமய நல்லிணக்க கருத்தரங்கமும் அன்றைய தினமே நடக்க இருக்கிறது முதல் நாளிலேயே. அதை தொடங்கி திமு அப்துல் காதர் அவர்களுடைய தலைமையில் கவியரங்கம் நடக்க இருக்கிறது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சி தான் மாநாட்டினுடைய முதுகெலும்பு ஆய்வரங்கம் நடக்க இருக்கிறது. ஏறக்குறைய 700 தமிழ் அறிஞர்கள் அந்த ஆய்வரங்கத்திலே பங்கேற்கிறார்கள். ஆய்வரங்கத்தை தொடங்கி வைத்து நம்முடைய மாண்புமிகு சாமிநாதன் அவர்களும், மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும், மாண்புமிகு சாமு நாசர் அவர்களும் அதனை தொடக்கி வைக்கிறார்கள். 11 அமர்வுகளாக 110 ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. அதையொட்டி ஒரு அருங்காட்சியகமும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மூன்றாம் நாள் காலை கருத்தரங்கத்திலே அருமை சகோதரர் விசிகா கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும், அருமை சகோதரர் நாசர் அவர்களும் கலந்து கொள்கிற நிலை இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஊடக அரங்கம் நடத்த இருக்கிறோம். ஊடக அரங்கத்தில் நம்முடைய பிரபலமான ஊடகத்துறையில் இருக்கிற அத்தனை பிரமுகர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆளூர் ஷானவாஸ் அதில் சிறப்புரையாற்றுகிறார். மார்க்க அறிஞர் அரங்கமும் நடக்க இருக்கிறது, மகளிர் அரங்கமும் நடக்க இருக்கிறது. நிறைவு விழாவிலே நிறைவு வாழ்த்துரையாக தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen அவர்கள் உரையாற்றுகிறார்கள். நிறைவு பேருரையை மரியாதைக்குரிய திருச்சி சிவா MP அவர்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நெறியாளர்களாக நம்முடைய அருமை தலைவர் அவர்களுடைய தலைமையில் திமு அப்துல் காதர், நீதிபதி GM Akbar அலி ஆகியோர் மூவரும் நெறியாளர்களாக இருக்கிறார்கள். மாநாட்டினுடைய அமைப்பாளராக இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் தலைவராகிய சேமுமு முகமது அலி என்கிற நானும், பொதுச் செயலாளராக இருக்கிற பேராசிரியர் முனைவர் மு. அகமது மரைக்கார் அவர்களும், பொருளாளராகிய அல்ஹாஜ் SS Shahjahan அவர்களும் இருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய வரவேற்பு குழுவுடைய தலைவராக எங்களுக்கெல்லாம் MAITயுடைய கல்லூரியையே வழங்கி இடம் தந்து இந்த நிகழ்வு சிறப்புற நடத்துவதற்கு பல்வேறு வகையாலும் துணை புரிந்து கொண்டிருக்கிற MIET கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அல்ஹாஜ் பொறியாளர் ஆ. முகமது யூனுஸ் அவர்கள் எங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். ஆக சிறப்புற 3 நாட்கள் நடக்க இருக்கிற இந்த மாநாட்டிற்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் வர வேண்டும், எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் தான் இந்த மாநாட்டை சிறப்பானதாக ஆக்கும். மாநாட்டின் நோக்கமே இணைப்பே இலக்கியம், இதயங்களை இணைப்பது தான். அதற்கு நீங்களும் உங்களுடைய பங்கினை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முதல் நாள் நிகழ்விலே தொடக்க விழாவிலே தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதிலே வெளிநாட்டிலிருந்து வருகிற முன்னாள் இலங்கை அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் MP அவர்களும், அதற்கு பிறகு மலேசியாவிலிருந்து அங்கே கல்வி வாரிய தலைவர் டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்களும் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியினுடைய அழைப்புதை இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தருகிறோம், ஒவ்வொருவருக்கும் தருகிறோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த மாநாட்டினுடைய சிறப்பு என்னவென்று.
மாநாட்டில் தீர்மானங்கள், கோரிக்கைகள் எதாவது இருக்குங்களா அரசுக்கு வைக்கிறது?
மாநாட்டினுடைய முக்கியமான கோரிக்கைகளாக சிலவற்றை நாங்கள் வைத்திருக்கிறோம். நாங்கள் இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு முதலிலே நாங்கள் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தான் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு BCM என்கிற அந்தஸ்து வேலை வாய்ப்புகளிலே கொடுக்கப்படாமல் இருந்தது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கொடுக்கப்படாமல் இருந்தது. அதற்காக இந்த TNPSC exam எழுதுகிறவர்களெல்லாம் மிக கஷ்டப்பட்டார்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே அவர்கள் அதிலும் இல்லாமல் இதிலும் இல்லாமல் அதர்ஸ் என்கிற மாதிரியாக இருந்து கொண்டிருந்தார்கள். அத்தகைய நிலையை மாற்றி அவர்களெல்லாம் BCM தான் என்று அறிவிப்பு செய்து இந்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டதற்கு நாங்கள் நன்றி பாராட்டுகிறோம். அதே போலவே கல்லூரிகளின் நிறுவனங்களுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் என்பது ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் புதுப்பிக்கிற அளவுக்கு இருந்தது. அதையெல்லாம் மாற்றி நிரந்தரமாக மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கிடைப்பதற்கு பாடுபட்டு வழிவகை தந்த இந்த ஆட்சியை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். அதுவும் தீர்மானங்களிலே ஒன்று. அதே போல் கவிக்கோ, நாகூர் அனீஃபா, மணவை முஸ்தபா ஆகியோருடைய பிறந்த நாளை அந்தந்த மாவட்ட அளவிலே அரசு விழாவாக கொண்டாடுவதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் இத்துணைக்கு மேலாக தலாக் சட்டம் வந்தபோதும் சரி, குடியுரிமை சட்டம் வந்தபோதும் சரி, அல்லது இப்போது வக்ஃப் வாரிய சட்டம் வந்தபோதும் சரி, இவற்றை கடுமையாக எதிர்த்து போராடி சிறுபான்மை மக்களுக்கு அரணாக விளங்குகிற இந்த தமிழ்நாடு அரசினை, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சமுதாயமே நன்றி பாராட்டுகிறேன் என்கிற தீர்மானத்தையும் நாங்கள் மாநாட்டிலே நிறைவேற்றிருக்கிறோம். இந்த மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானம் இடஒதுக்கீடு. 1907 இஸ்லாமிய இலக்கிய கழகம் நடத்திய 2007 இஸ்லாமிய இலக்கிய கழகம் நடத்திய உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 7ஆம் மாநாட்டில்தான் தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருந்த சிறுபான்மையினருக்கான தனி இட ஒதுக்கீட்டை அன்றைய முதல்வர் முத்தமிழ் பேரறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். எங்களுடைய மாநாட்டிலே தான் அறிவித்தார். அதை போல அவர் வழியிலே இந்த உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய 9ஆம் மாநாட்டிலே அந்த 3.5 என்கிற விழுக்காட்டை 5 விழுக்காடாக உயர்த்தி தர நாங்கள் தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறோம். அது அல்லாமல் பிற நூலகங்கள் அமைப்பதிலே இப்பொழுது சென்னையிலே பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கிறது, மதுரையிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயரால் இருக்கிறது, திருச்சியிலே பெருந்தலைவர் காமராசர் பெயரால் இருக்கிறது. அதே போல கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் பிறந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைகிற நூலகத்துக்கு காயிதே மில்லத் நூலகம் என்று பெயர் அமைக்க கோரியும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். இது தவிர கல்வி சம்பந்தமாக, ஆய்வு இருக்கைகள் சம்பந்தமாக, நூலகங்கள் சம்பந்தமாக பல தீர்மானங்களையும் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம்.